ரேணு, என்னாச்சுங்க? எங்க எனக்கு புரியல, என்னாச்சுங்க? நீங்க இப்படி அழற அளவுக்கு நான் எதுவும் தப்பா சொல்லிட்டேனா என்ன? ரேணு, எதுவா இருந்தாலும் நீங்க வாயை திறந்து சொன்னதான் எனக்கு தெரியும். இப்படி அழுதுட்டு இருந்தா நான் என்னன்னு நினைக்கிறது? ஏங்க இந்த கல்யாணத்துல உங்களுக்கு விருப்பம் இல்லையா? இல்ல என்னையே பிடிக்கலையா? எதுவா இருந்தாலும் ஓப்பனா சொல்லுங்க ரேணு. ஆனா அதுக்கு முன்னாடி ப்ளீஸ் தயவு செய்து அழறத நிறுத்துங்க.
எனக்காக ஒரு ஹெல்ப் பண்ண முடியுமா?
என்னன்னு சொல்லுங்கங்க, கண்டிப்பா பண்றேன்.
ஆனா ப்ளீஸ்ங்க, எங்க அப்பா கிட்ட நான் சொன்னதா எதையும் சொல்லிடாதீங்க.
ச்சே அப்படியெல்லாம் இல்லைங்க. நான் தான் உங்களை தனியா பேசணும்னு சொல்லி கூட்டிட்டு வந்தேன். அப்படி கூட்டிட்டு வந்துட்டு இங்க நடந்ததை எப்படிங்க நான் வெளியே சொல்லுவேன்? நீங்க எதுவா இருந்தாலும் என்கிட்ட தைரியமா சொல்லுங்க.
ப்ளீஸ்ங்க, எனக்காக வெளியே போயிட்டு எனக்கு பொண்ணு பிடிக்கலன்னு சொல்ல முடியுமா? ப்ளீஸ்ங்க, உங்களை கெஞ்சி கேட்டுக்கிறேன். எனக்காக இப்படியே வெளியே போயிட்டு என்ன பிடிக்கலன்னு மட்டும் சொல்லிடுங்க.
ஆனா ரேணு, எதனாலங்க என்ன உங்களுக்கு பிடிக்கலையா? ஒருவேளை உங்க மனசுல வேற யாரும் இருக்காங்களா? சொல்லுங்க ரேணு. இல்ல உங்க வீட்ல உங்களுக்கு கட்டாயப்படுத்தி கல்யாணம் பண்ணணும்னு நினைக்கிறாங்களா?
ப்ளீஸ்ங்க, என்கிட்ட வேற எதுவும் கேட்காதீங்க. எனக்காக இதை மட்டும் பண்ணுங்க.
இல்லங்க, நான் தான் முன்னாடியே சொன்னேன்ல, இங்க வந்து உங்களை பாக்குற வரைக்குமே எனக்கு உங்களை கல்யாணம் பண்ணணும்ன்ற ஐடியா சுத்தமா கிடையாது. ஆனா இங்க வந்து உங்களை பார்த்த கொஞ்ச நேரத்திலேயே எனக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிருச்சுங்க. அதனால என்னால உங்களை பிடிக்கலன்னு சொல்ல முடியாது ரேணு. ஆனா அதுக்காக நான் உங்களை கட்டாயப்படுத்தல. உங்களுக்கு நான் வேணான்றதுக்கான வேலிட் ரீசன் சொன்னா கண்டிப்பா நானே விலகிடுவேங்க. நான் ஏன் உங்ககிட்ட திரும்ப திரும்ப கேக்குறேன்னா, எனக்கு உங்களை வேணான்னு சொல்ல மனசு வரல. ஒருவேளை நீங்க இதுதான் காரணம், இதனாலதான் நான் உங்களை வேணான்னு சொல்றேன்னு ஏதாவது ஒரு காரணம் சொன்னா கூட நான் மனசை தேத்திப்பேன். உங்களுக்கு என்ன ரீசனுக்காக என்ன பிடிக்காம இருந்தாலும் அதை என்கிட்ட நம்பி சொல்லலாம். ஏன்னா நான் கண்டிப்பா உங்களுக்கு ஃபேவரா தான் பேசுவேன்.
நான் வேற ஒருத்தரை லவ் பண்றேன்னு சொல்லிடலாமா?
உங்க பதிலுக்காக தான் ரேணு நான் வெயிட்டிங்.
ஒருவேளை நான் அப்படி சொன்னதுக்கு அப்புறமும் கூட இவர் கார்த்திகை பத்தி அப்பா கிட்ட சொல்லிட்டாருன்னா வேண்டாம்.
ரேணு,
அது வந்து என்ன காரணம்னா, எனக்கு இப்ப கல்யாணம் பண்றதுலே விருப்பம் இல்லை. ஏன்னா நான் இப்போதான் காலேஜ் செகண்ட் இயரே படிச்சிட்டு இருக்கேன். அதனால தான் சொல்றேன், எனக்கு இப்போ கல்யாணம் வேண்டாம், நான் இப்போ படிக்கிறேன்.
ரேணு, உண்மையா இதுதான் ரீசனா இல்ல இது தவிர்த்து வேற எதுவும் காரணம் இருக்கா?
இல்லை, இதுதான் உண்மையான காரணம்.
நான் கூட எங்க என்னதான் பிடிக்கலன்னு சொல்லிடுவீங்களோன்னு பயந்துட்டு இருந்தேன். அப்போ நீங்க படிக்கணுன்றனாலதான் கல்யாணம் வேணான்றீங்கல்ல? இதுதான் உங்களுக்கு பிரச்சனைனா அது என்கிட்ட முன்னாடியே சொல்லிருக்கலாமேங்க. இதெல்லாம் எனக்கு ஒரு பெரிய விஷயமே கிடையாது.
என்ன சொல்றீங்க?
ஆமா ரேணு, உங்களுக்கு இப்போ படிக்கணும், உங்களுக்கு இப்போ கல்யாணம் வேண்டாம், அதானே பிரச்சனை.
ஆமா.
கவலையே படாதீங்க, நான் உங்க வீட்டுல பேசுறேன். கண்டிப்பா நீங்க காலேஜ் முடிச்சதுக்கு அப்புறமே நான் உங்களை கல்யாணம் பண்ணிக்கிறேங்க. நான் வெயிட் பண்றேன்.
இல்ல அது
அட நீங்க என்ன நினைச்சு கவலைப்படாதீங்க. இன்னொரு ரெண்டு வருஷம் இல்ல மூணு வருஷம் தானே, உங்களுக்காக தாராளமா வெயிட் பண்ணலாம். நான் உங்க அப்பா கிட்ட பேசிட்டு வரேன். மாமா, நான் ரேணு கிட்ட பேசிட்டேன். முன்னாடி சொன்ன மாதிரி தான் உங்க பொண்ணை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. எனக்கு அவங்கள கல்யாணம் பண்றதுக்கு பரிபூரண சம்மதம். ரொம்பவே சந்தோஷம் மாப்ள. ஆனா மாமா, அதுல ஒரு சின்ன பிரச்சனை. கல்யாணம் மட்டும் இப்போதைக்கு வேண்டாம், இன்னொரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு அப்புறம் பண்ணிக்கலாம். என்ன நாம பேச நினைச்சதை இந்த பையனே சொல்றான். என்னாச்சு மாப்ள, ஏன் கல்யாணத்தை தள்ளி போடணும்ன்றீங்க? என் மகளை உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு தானே சொல்றீங்க? <laughs> மாமா பதறாதீங்க, என்னைக்கா இருந்தாலும் உங்க பொண்ணை நான் தான் கல்யாணம் பண்ணுவேன். அந்த அளவுக்கு அவங்கள தான் கல்யாணம் பண்ணணும்னு நான் உறுதியா இருக்கேன். ஆனா மாப்பிள்ள, இப்படி சொல்ற நீங்க கல்யாணத்தை தள்ளி போடுறதுக்கான காரணம் வேற எதுவும் பிரச்சனையா மாப்பிள்ள? ஐயோ மாமா, நீங்க நினைக்கிற மாதிரி ஒரு பிரச்சனையும் கிடையாது. உங்க பொண்ணு கிட்ட நான் பேசுனதுல புரிஞ்சுக்கிட்டது, அவங்க இப்போதைக்கு படிக்கணும்னு ஆசைப்படுறாங்க. யாரு என் மக இப்போதைக்கு கல்யாணம் வேணான்னு உங்ககிட்ட சொன்னாலா மாப்பிள்ள? அட இருங்க மாமா, எதுக்கு இப்ப அவசரப்படுறீங்க? நான் ஜென்ரலா அவங்க விருப்பத்தெல்லாம் கேட்டுட்டு இருக்கும்போது அவங்களுக்கு படிக்கணும்னு ஆசை இருக்குன்னு சொன்னாங்க, அவ்வளவுதான். ஆனா மாப்பிள்ள, அவ சின்ன பொண்ணு, நீங்க அவ பேச்சு கேட்டு. அதான் மாமா நானும் சொல்றேன், அவங்க இப்போதைக்கு சின்ன பொண்ணுதான், அவங்களுக்குன்னு கனவு ஆசைன்னு அவ்வளவு இருக்கும்ல, அவங்க படிக்கட்டும் மாமா, அதனால ஒரு பிரச்சனையும் கிடையாது. நான் வெயிட் பண்றேன். ஒருவேளை இந்த பையன்கிட்ட எடுத்து சொன்னா புரிஞ்சுப்பானோ? இதுல யோசிக்க ஒண்ணும் இல்ல மாமா. வேணும்னா உங்களோட திருப்திக்காக நிச்சயம் கூட இப்ப ரெண்டு குடும்பமும் பண்ணிக்கிட்டு கல்யாணம் கூட பொறுமையா பண்ணிக்கலாம் மாமா. உம் சரிங்க மாப்பிள்ள, நீங்களே இருந்துகிட்டு இவ்ளோ சொல்லும் போது வேற என்ன வேண்டி கிடக்கு? நிச்சயம் எல்லாம் வைக்கிறதுனா நான் எங்க வீட்டு பெரிய தலைக்கிட்ட எல்லாம் கேட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் அப்பா கிட்ட சொல்லி விடுறேன். ரொம்ப சந்தோஷம் மாமா, அப்போ நான் அப்படியே கிளம்புறேன். சரிங்க மாப்பிள்ள, ரொம்ப சந்தோஷம், நல்லபடியா போயிட்டு வாங்க.
அப்புறம் பாஸ், நீங்க என்னை பத்தி ரொம்ப நேரமா என்ன யோசிச்சுட்டு இருந்தீங்கன்னு என்னால புரிஞ்சுக்க முடியுது. ரொம்ப யோசிச்சு டென்ஷன் ஆகாதீங்க, அதுக்கான பதில நானே சொல்றேன். என் பேரு திருக்குமரன், எல்லாரும் திருன்னு ஷார்ட்டா கூப்பிடுவாங்க. அப்புறம் நான் என்ன வேலை செய்யறேன்னா, இங்க மேலூர் ஸ்டேஷன்ல எஸ்ஐயா இருக்கேன். போலீஸா? ஆமாம் பாஸ், அப்பா ரிட்டையர்ட் ஆர்மி, அம்மா ஹோம் மேக்கர். வீட்டுக்கு ஒரே பையன், உடன் பிறந்தவர்கள் யாரும் இல்லைன்னு அப்பப்போ நினைச்சு ஃபீல் பண்ணிருக்கேன். பரவாயில்ல, எப்படியும் இப்போ நீங்களே எனக்கு அண்ணன் முறை தானே வருது. உங்க சந்தேகம்லாம் கிளியர் ஆகிருக்கும்னு நினைக்கிறேன். வரேன் பாஸ். ஆ ரேணு, நான் மாமா கிட்ட பேச வேண்டியது எல்லாத்தையும் பேசிட்டேன். மாமாவும் அதுக்கு சரின்னு சொல்லிட்டாரு.
தம்பி, நான் கேட்குறேன்னு தப்பா நினச்சிக்காதீங்க. எதுக்காக தம்பி எங்க பொண்ணுக்காக நீங்க கல்யாணம் பண்றதை தள்ளி போடணும்? பேசாம வீட்டில் சொல்லி நீங்க வேற நல்ல இடமா பார்த்து கல்யாணம் பண்ணிக்கலாம்ல.
<laughs> அதெல்லாம் எனக்கு எந்த கஷ்டமும் இல்லைங்க. உங்க தங்கச்சி எனக்கு பிடிச்சனாலதான் நான் இவ்வளவு தூரமும் இறங்கி வந்திருக்கேன். இப்படி பார்த்த உடனே மனசு பறிச்ச பொண்ணா கல்யாணம் பண்ணணும்னா அதுக்காகவும் கூட ஒரு ரெண்டு மூணு வருஷம் வெயிட் பண்ண தப்பு இல்லைங்க. அப்புறம் ரேணு, நான் என்னோட நம்பரை மாமா கிட்ட கொடுத்துருக்கேன். நீங்க ஃப்ரீ ஆகிட்டு எனக்கு கால் ஆர் மெசேஜ் எது பண்ணாலும் ஓகே தான். சரி ரேணு, அப்ப நான் கிளம்புறேன். நான் வரேங்க.
ஆ ஆ போயிட்டு வாங்க.
நான் மாமா கிட்ட எல்லாம் பேசிட்டேன் ரேணு. நான் வெயிட் பண்றேங்க உங்களுக்காக.
ரேணு,
என்ன சித்தப்பு, கடலையா?
அது சிப்ஸ் வாலு.
அட, நான் போன்ல கேட்டேன்பா.
அட வாயாடி, காலேஜ் முடிச்சுட்டு வந்ததும் வராதுமா என்ன கலாய்க்கிற?
பின்ன ஒரு வாரத்துல கல்யாணத்தை வச்சுக்கிட்டு நீ பண்ற அலப்பற இருக்கே, எந்த நேரமும் போனோட தான் அலையிற.
எம்மா தாயி, நீங்க இருந்து மானத்தை வாங்காத, நீ உள்ள கிளம்பு.
சரி சரி, பொழைச்சு போன விடுறேன். அம்மா எங்க?
ஆ, அண்ணி சித்தப்பா வீட்டுக்கு, அதான் ரேணு வீட்டுக்கு போயிருக்காங்க.
ஓ சரி சரி, நான் அங்க போயிட்டு பாத்துக்கிறேன்.
ம் காத்து வரட்டும், கிளம்பு.
ம் நீ நடத்து நடத்து. ரேணு,
சத்யா,
ரேணு என்னாச்சு? ரேணு அழாத. நீ என்னடானா உள்ள இப்படி அழுதுட்டு இருக்க? ஆனா வெளியே இருக்க உன் ஃப்ரெண்ட்ஸ்ல இருந்து கார்த்திக் அண்ணா வரைக்கும் எல்லாருமே உனக்கு என்னாச்சுன்னு தெரியாம தவிச்சிட்டு இருக்காங்க.
என்ன சொல்றதுன்னு தெரியல. வீட்ல என்னென்னவோ நடக்குது. என்ன கேட்காம எல்லாரும் என்னென்னவோ முடிவெடுக்கிறாங்க.
கல்யாணமாடி?
எதனாலடி இப்படி எல்லாம் திடீர்னு?
தெரியலடி எனக்கு. சத்யா, எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணு சத்யா. என் மொபைல்ல இருந்து எல்லாத்தையும் வீட்ல அப்பா வாங்கிட்டாரு. நான் கார்த்திகிட்ட பேசணும்டி. இங்க நடக்கிறது எதுவுமே அவர்கிட்ட சொல்ல முடியாம நான் எவ்வளவு தவிச்சிட்டு இருக்கேன்னு தெரியுமா?
அழாத ரேணு, நான் மொபைலை வேற வீட்லயே வச்சுட்டு வந்துட்டேன். அதுவும் இல்லாம இப்ப வெளியே எல்லாரும் இருக்காங்க. நீ அழாத, நான் எப்படியாவது உனக்கு கால் பண்ணி தரேன். நீ அண்ணா கிட்ட பேசு.
இங்க என்னென்னலாம் நடந்துருச்சு தெரியுமா? பொண்ணு பாக்குறன்ற பேர்ல நிச்சயம் வரைக்கும் பேசிட்டு போயிட்டாங்க.
என்னடி சொல்ற?
விஜய், எனக்கு வேற என்ன பண்றதுனே தெரியலடா. அவ அங்க எப்படி இருக்கா, என்ன ஆச்சுன்னு தெரியாம மண்டை குழம்புது. என்ன பிரச்சனை, எதனால ரேணுவோட போன் அவங்க அப்பா வாங்கி வச்சிருக்காருன்னு ஒன்னும் புரியல. கார்த்தி இருடா, நான் சத்யா கிட்ட காலேஜ்ல இருந்து போகும்போது சொல்லி தாண்டா அனுப்பியிருக்கேன். வீட்டுக்கு போயிட்டு அங்க என்ன சுச்சுவேஷன்னு கொஞ்சம் பார்த்து சொல்ல சொல்லியிருக்கேன். கொஞ்சம் நீ டென்ஷன் ஆகாம இரு மச்சான். இல்ல விஜய், இது வரைக்கும் இப்படி எல்லாம் ஆனதே இல்லடா. அதனாலதான் எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. எது நடந்தாலும் என்கிட்ட உடனே சொல்லிடுவாடா. காலேஜ் முடிச்சுட்டு நான் வண்டியில போயிட்டு டிராப் பண்ணது கூட அவங்க மாமாக்கு எப்படியோ தெரிஞ்சிடுச்சு. ஆனாலும் என்னதான் வீட்டுல அவ்வளவு திட்டு வாங்கியிருந்தாலும் ஒண்ணு விடாம எல்லாத்தையும் எனக்கு கால் பண்ணி சொல்லிக்கிட்டே இருப்பாடா. ஆனா இன்னைக்கு என்னடானா அட்லீஸ்ட் அவளை பத்தின தகவல் அவ நல்லா இருக்கானாச்சும் கிடைச்சிடாதான்னு தோணுது மச்சான். கார்த்தி, எனக்கு உன்னோட ஃபீலிங்ஸ் புரியுதுடா. ஃபோன் கால் வர வரைக்கும் நீயே என்னத்தையாவது நினைச்சிட்டு புலம்பிட்டு இருக்காம கொஞ்சம் அமைதியா இருடா.
அண்ணா.
சொல்லு மதி.
அண்ணா, முக்கியமான விஷயம்ண்ணா.
விஜய், சரி நான் வரேன்டா.
ஒரு நிமிஷம். நான் முக்கியமான விஷயம் சொன்னதே ரேணுவை பத்தி தான்.
என்ன மதி சொல்ற? சத்யா கால் பண்ணலா?
ஆமாண்ணா.
டேய் என்னவாண்டா கேக்குறான்ல, சொல்லு.
பாவண்ணா ரேணு, நம்ம எல்லாரும் நினைச்ச மாதிரி இது ஒன்றும் ரொம்ப சாதாரண விஷயம்லாம் கிடையாது. ரேணு வீட்டில் கல்யாணத்துக்கு முடிவு பண்ணியிருக்காங்களாம்.
என்னது? என்ன சொல்ற?
ஆமாண்ணா, இப்போதான் சத்யா கால் பண்ணி எல்லா விஷயத்தையும் சொன்னான். காலேஜ் போகாமல் நிறுத்தினதோட வீட்டில் மொபைலையும் அவங்க அப்பா வாங்கி வச்சுட்டாராம்.
என்ன திடீர்னு?
தெரியலண்ணா, ஆனால் அவளால் ரொம்ப நேரம் பேச முடியல. அப்புறம் கால் பண்ணுறதா சொல்லிட்டு வச்சுட்டா.
டேய் கார்த்திக் மச்சான், எனக்கு உடனே அவளை பார்க்கணும்டா. எனக்கு ஒண்ணுமே புரியலடா, அப்படியே தலை சுத்துது. யாருமே இல்லாம இருந்த எனக்கு இப்பதான் எனக்குன்னு ஒருத்தி கிடைச்சிட்டான்னு கொஞ்ச நாளா சந்தோஷமா இருந்தேன்டா. அது அந்த கடவுளுக்கே பொறுக்கல போல இருக்கு. ரேணுவை கல்யாணம் பண்ணா எனக்குன்னு ஒரு குடும்பம், சொந்த பந்தம்னு எல்லாமே கிடைக்கும்னு நினைச்சேன். ஆனா அந்த கடவுளே கடைசி வரைக்கும் நான் அனாதை பயலா தான் இருக்கும்னு நினைக்கிறான் போல இருக்கு. டேய் டேய் வாய் மூடுறா, எதுக்கு என்ன பேசணும்னே தெரியாது உனக்கு. ஏன் நாங்களாம் என்ன இல்லாமையா போயிட்டோம்? அறிவு கெட்டவன், எதுக்கு என்ன பேசணும்னே தெரியாது. இல்லடா. இருடா, நான் ஏதாவது பண்ண முடியுமான்னு பாக்குறேன். ஒரு நிமிஷம் இங்கே இரு, நான் வரேன்.
கனவே உனை வந்து சேர நான் இங்க வரம் ஒன்று கேட்டு என் மரணம் நெருங்கிடும் போதும் உன் நினைவில் வாழ்ந்திடுவேனே.
என்ன ரோஹித், காலேஜ்லாம் பிடிச்சிருக்கா? எப்படி போகுது?
ம், not bad அத்த, போது.
நல்லா படிக்கணும் ரோஹித். அதனால தான் நீ கேட்ட உடனே உங்க அப்பா அம்மா அங்கே அவ்வளோ காலேஜ் இருந்தோம் நம்ம பையன் இங்கே படிக்க ஆசைப்படுறானேன்னு உன்னை இங்கே சேர்த்து விட்டுருக்காங்க. கேள்விப்பட்டேன், அடிக்கடி பைக்கும் கையுமா தான் சுத்துறியாமே.
அதெல்லாம் இல்லத்த, சும்மா போர் அடிச்சாதான்.
சரி சரி, படிப்புலையும் கவனம் இருக்கணும் என்னம்மா.
ம் சரி அத்த.
சரி, நீங்க பேசிட்டு இருங்க, நான் உனக்கு சாப்பிட்றதுக்கு எதுவும் செஞ்சு எடுத்துட்டு வரேன்.
உன் மேல என்னவோ எனக்கு டவுட்டா இருக்கே, அவ்வளவு நல்லவனாடா நீ? என்ன மாமா, எதுனாலும் டைரக்டா கேளு, எதுக்கு சுத்தி வளைச்சுக்கிட்டு? இல்ல ஊர்ல அவ்வளோ பெரிய பெரிய காலேஜ் இருந்தும் நீ ஏன் இங்க வந்து ஜாயின் பண்ணிருக்க? சும்மாதான் மாமா, சைல்ட்ஹுட் மெமரிஸ்லாம் இங்க நிறைய இருக்குல்ல, இங்க படிக்கணும்னு தோணுச்சு, சோ ஜாயின் பண்ணிட்டேன். இல்லையே, என்னடா எதுவும் விசேஷமா? அட ஏமாமா நீ வேற, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. டேய் டேய் என்கிட்டே வா, பொய் சொல்லாதடா. இல்ல மாமா. சொல்றா. அதெல்லாம் ஒண்ணும் இல்ல மாமா, இருந்தா நானே சொல்லுவேன். என்ன வெண்பா, ரேணு தூங்கிட்டாளா?
இன்னும் இல்லை மாமா, சத்யாவும் அவளும் பேசிட்டு இருந்தாளுங்க. சரி, சத்யா கூட இருக்கும்போது தான் ரேணு கொஞ்சம் பெட்டரா ஃபீல் பண்றான்னு நானும் சித்தி கிட்ட சொல்லி சத்யாவை இன்னைக்கு ஒரு நாள் இங்கே தங்க சொல்லியிருக்கேன்.
ஓ சரி சரி. நானும் நம்ம ரேணுவை பொண்ணு பார்க்க வந்த பையனை பத்தி விசாரிச்சேன். வெளியே எங்க அந்த பையன் பேரை சொல்லி கேட்டாலும் ரொம்பவே நல்ல பையன் தான் சொல்றாங்க.
நல்ல பையனா இருந்து என்ன மாமா, இவ மனசுல யார் இருக்காங்களோ அவங்கள தானே இவ தேடுவா.
நீ சொல்றதும் சரிதான். ஆனா அந்த பையன் கிட்ட நம்ம நிலைமையை எடுத்து சொன்னா அவன் கண்டிப்பா புரிஞ்சுப்பான்னு தான் நினைக்கிறேன்.
வேற என்ன மாமா, ரேணு வேற பாவம், அவன் நம்பர் தான் இருக்குல்ல, அவன்கிட்ட கால் பண்ணி பேசிட வேண்டியதானே.
இருவென்பா, அப்படியெல்லாம் எடுத்தங்கவுத்தன்னு பண்ணிட முடியாதுல்ல. ஏன்னா இவ்வளவு விஷயத்துக்கும் நடுவுல இருக்கிறது மாமா தான். நாம பாட்டுக்கும் அவன்கிட்ட பேச போய் இது மாமாக்கு தெரிஞ்சு எதுவும் பிரச்சனை வந்துடுச்சுன்னா, அதனால இந்த விஷயத்தெல்லாம் கொஞ்சம் பொறுமையா தான் கையாளணும். அதுக்கும் மேல கார்த்திக் பத்தி எல்லாம் உங்க அப்பாக்கு தெரிய வந்துடுச்சு.
அவ்வளவுதான், அப்புறம் வேற வினையே தேவை கிடையாது.
சரி மாமா, ஆனா இந்த விஷயத்துல ரேணு முழுமையா நம்ம ரெண்டு பேரை தான் நம்பியிருக்கா. அதுவும் இல்லாம நான் வேற ரேணு கிட்ட நீ நல்லபடியா படிச்சு முடி, கார்த்திகை உன்னோட சேர்த்து வைக்க வேண்டியது என்னோட பொறுப்புன்னு சொல்லியிருக்கேன்.
ஹம், புரியுது வெண்பா, நான் பாத்துக்கிறேன்.
சரி மாமா, டைம் ஆச்சுல்ல, தூங்கலாமா?
தூங்கலாமாவா? இது நம்ம கூட சேர்ந்து தூங்க போற மாதிரி கேக்குறா. ம், நீ தூங்க வெண்பா, எனக்கு ஒரு தலையணை ஒரு பெட்ஷீட் மட்டும் கொடு.
ஏன் மாமா வெளியவா போய் தூங்க போறீங்க?
ம், ஏன் உன் வீட்டுல இருக்கிறத மறந்துட்டியோ?
வேற ஏன் மாமா அதெல்லாம் கேக்குறீங்க? இங்கே தூங்குறது தானே.
ஆமா, இங்கே தூங்குறது தான். ஆனா நம்ம வீட்டுல இருக்க மாதிரி இங்க ரெண்டு பெட் ஒன்றும் இல்லல்ல. அதான் நீ ஒரு தலையணை ஒரு போர்வை கொடுத்தனா நான் அப்படியே கீழே படுத்துடுவேன்.
கீழையா? வேண்டாம் மாமா, நீங்க பெட்லேயே தூங்குங்க.
ஒன்னாவா? இவ தெரிஞ்சுதான் பேசுறாளா?
இங்கே இடம் பத்தாதுன்னு தான் கீர்த்தியை கூட அம்மா தூக்கிட்டு போயிட்டாங்க.
அதுக்கு
இங்கேயே படுங்க.
ஆ ஆ, அதெல்லாம் வேண்டாம்.
ஏன் மாமா? நானே சொல்றேன், உங்களுக்கு என்ன பிரச்சனை?
ம், எனக்கு தானடி பிரச்சனை. இவ வேற இன்னைக்கு மஞ்சள் சேலையில ஒரு மார்க்கமா இருக்கா.
என்ன யோசிக்கிறீங்க?
வேணாண்டா ராஜா, ஏதாவது எக்கு தப்பா நடந்துருச்சு, இவளுக்கு பதில் சொல்ல முடியாது.
எனக்கு தூக்கமா வருது, இப்ப தூங்க வர போறீங்களா இல்லையா?
நான் வரலமா, நான் கீழே படுத்துக்கிறேன், நீ தூங்கு. அப்புறம் பாதி ராத்திரியில கையை பட்டா குத்தம் காலு பட்டா குத்தம்னுவ, எதுக்கு?
ஆ, வேணும்னா நம்ம ஒரு டிஸ்டன்ஸுக்கு நடுவுல கோடு போடுவோமா?
ஆமாண்டி, இந்த நடு ராத்திரியில நீ பாகம் பிரிச்சு கோடு போடு, நான் பாத்துட்டு இருக்கேன். இப்ப ரெண்டு பேருக்கும் அதானே வேலை, போய் படுப்போ.
ஏன் மாமா இப்படி அடம் பிடிக்கிறீங்க?
புரிஞ்சுக்க வெண்பா, இன்னைக்கு என்னன்னு தெரியல, எனக்கு என் மேலேயே சுத்தமா நம்பிக்கை இல்ல.
என்ன மாமா சொல்றீங்க?
அதெல்லாம் அப்படிதான், மரம் மண்டை உனக்கு சொன்னாலும் புரியாது.
யாரு எனக்கா புரியாது?
ம், நீ எல்லாம் புரிஞ்சவளாவே இரு, ஆனா ஆளை விடு, நான் மேல தூங்கல, நான் இங்கே படுத்துக்கிறேன்.
அப்போ கீழே தான் தூங்க போறீங்களா மாமா?
வேற என்ன பண்ணணும்னு நினைக்கிற இப்ப இவ? நான் படுத்துட்டேம்மா, நீ தூங்கு. இவ என்ன இந்த பக்கம் முகத்தை வச்சு தூங்குறா? இவ வேற நிலைமை புரியாம ரொம்ப படுத்தி எடுக்கிறாளே. வெண்பா,
என்ன மாமா?
அந்த பக்கம் திரும்பி படுக்கலாம்ல?
ஏன் மாமா?
ம், ஒன்னும் இல்ல ராஜா, இன்னைக்கு நைட்டை மட்டும் எப்படியாவது சமாளிச்சு ஓட்டிடு.
மாமா.
என்னடி?
ம், ஒன்றும் இல்லை மாமா, தூங்குங்க.
ம், எங்க இருந்து தூங்குறது? இது சரிப்பட்டு வராது, பேசாம நம்ம இப்படி திரும்பி படுத்துக்க வேண்டியதான்.
மாமா.
இப்ப என்னடி?
ஏன் மாமா இப்ப கோவப்படுறீங்க?
இவ ஒருத்தி மனுஷன் இருக்க நிலைமை புரியாம. ஒன்னும் இல்ல வெண்பா, நீ தூங்கு.
தூக்கம் வரல மாமா.
சரியான கள்ளி.
கொடிதான் தவழுது தவழுது பூ போல் சிரிக்குது சிரிக்குது.
உறவு நெருங்குது நெருங்குது, உலகம்
எல்லாரும் தூங்கிட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
இருந்தாலும் கொஞ்சம் பயமா இருக்கு.
ம், நீ இப்படியே பயந்துட்டே இருந்தா வேலை கேட்காதுமா. உன்னை பார்க்கணுன்றதுக்காக தான் கார்த்திக் அண்ணன் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க.
யாரும் பார்த்துட்டாங்கன்னா என்ன பண்றது?
நீ வேற ஏண்டி, நானே பயத்துல இருக்க, நீ வேற கிளம்புறதுக்கு முன்னாடி வாய வைக்கிற. அதெல்லாம் ஒன்றும் ஆகாது, பாத்துக்கலாம் வா.
ம் சரி.
என்ன மச்சான், சத்யா கால் பண்ணாளா? கிளம்பிட்டாங்களாமாடா? இல்லடா, இப்பதான் எல்லாரும் தூங்கியிருக்காங்க போல, இனிமேதான் கிளம்பணுமா.
பாத்துடா, ஜாக்கிரதையா வர சொன்னியா? யார்கிட்டயும் மாட்டிக்க போறாங்கடா.
சொல்லிருக்கேன்டா, இப்ப வந்துருவாங்க.